இன்னைக்கு எபிசோடில் தங்கமயில் கேக் கட் பண்ணுவாங்க. சரவணன் எடுத்து கொடுத்த சாரீ அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதனால அவங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். தங்கமயில் ரொம்ப அளவுக்கு அதிகமாக சந்தோஷப்படுவாங்க. இதுலேயும் அவங்க ரூமுக்கு போனதும் சரவணன் அவங்களுக்கு இன்னொரு கிஃப்ட் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். பீரோவை திறந்து மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருப்பாரு. அதை கொடுப்பாரு. அதை கொடுத்த உடனே பயங்கர சந்தோஷப்படுவாங்க. நீங்களே தலையில் வச்சு விடுங்க மாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக எல்லாருமே ரெடி ஆவாங்க. மயிலு கூடவே ராஜியும் கதிரும் கிளம்புவாங்க. கதிர் அவங்களோட டிராவல்ஸ் கார் எடுத்துட்டு வந்திருப்பாரு. அந்த கார்லேயே எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. தங்கமயிலோட அம்மாவும் அங்கே வந்துருவாங்க. அங்கே செக்கப் பண்ணும்போது சரவணன் தான் கூடவே இருப்பார். தங்கமயிலுக்கு வெயிட் செக் பண்ணும்போது அவங்களோட சாரி எல்லாம் எடுத்து விட்டு அவங்களுக்கு எவ்வளோ வெயிட் இருக்காங்கன்னு அவர் சரவணன் பார்ப்பார். அதெல்லாம் பார்க்கும்போது தங்கமயில் ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க. அப்புறம் நிறைய கொஸ்டின்லாம் கேட்பாங்க. எல்லா கொஸ்டினுக்கும் சரவணனே பதில் சொல்லுவார். அதெல்லாம் பார்த்து பயங்கரமாக சந்தோஷப்படுவாங்க. தங்கமயிலோட அம்மா வெளியில் எல்லாருமே உட்காந்துருக்கும் போது கதிர் ராஜி நீங்கள் ரெண்டு பேரும் குழந்தை பெற்றுக்கலாம்ல அப்படின்னு கேட்பாங்க. கதிரும் ராஜியும் அதை கேட்டதும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. ஏற்கனவே ராஜி ஒரு தடவை கதிர்கிட்ட கேட்டிருப்பாங்க, என்ன குழந்தை பிடிக்கும் அப்படின்னு கேட்பாங்க. கதிர் அப்போ பேசும்போது குழந்தை பிறந்ததுன்னா அது என்னை எப்படி கூப்பிடும் அப்படின்னு கேட்டிருப்பாரு. அதனால அவங்க ரெண்டு பேரும் அதை நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ராஜி சைகையிலேயே என்ன அப்படின்னு கேட்பாங்க. கதிர் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சைகையிலேயே சொல்லுவார். பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்ததுங்க. அவ்வளோதான், இன்னைக்கு எபிசோடில் இப்படியே முடிஞ்சு போச்சு.